திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு முழுக்க முழுக்க திராவிடர் கழகம் கம்யூனிஸ்டுகளின் கைப்பாவையாக மாறி அவர்கள் சட்டவிரோதமாகத்தான் அத்துமீறித்தான் நடந்து கொண்டார்கள். சேலம் திமுக மாநாடு பிரியாணி மாநாடாக மாறிவிட்டது. என்னடா இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ரா நு காவாலையா பாட்டு போட்டு பொம்பளைகளை ஆட விட்டுட்டு இருக்கிறான். கோயம்புத்தூர்ல மாநாடு போட்டாரு, கலைஞர் ஆட்சி இழந்தார், அதுக்கப்புறம் வரவே முடியல. அதே மாதிரிதான் இந்த சேலம் மாநாடு திமுகவை ஆட்சியில இருந்து அகற்றுவதற்கு மக்கள் எல்லாம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஜெய் ஸ்ரீராம். இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் தமிழகம் முழுக்க எங்கள் கட்சியினுடைய அலுவலகங்களிலும் எங்கள் கிளைகளுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய கோயில்களிலும் அயோத்தி ராமஜென்ம பூமி பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்து அதனை பெரிய திரைகளிலே காட்சிப்படுத்தி மக்கள் அனைவரும் கண்டுகளிக்கக்கூடிய வகையிலே ஏற்பாடுகளை செய்திருந்தோம். திருப்பூர் மாவட்ட அலுவலகத்திலே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் காலையிலிருந்தே காவல்துறையினர் அந்த ஏற்பாடுகளை சிதைத்தனர். அவர்கள் சட்டவிரோதமாகத்தான் அத்துமீறித்தான் நடந்து கொண்டார்கள். உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்க உடனே கரண்ட்டை அவங்களே போய் ஆஃப் பண்றாங்க, கரண்ட் கட் பண்றாங்க, அந்த திரையெல்லாம் அவங்களே ஆஃப் பண்றாங்க, முன்னாடி இருக்கிற பந்தலை எடுங்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இத்தகைய அராஜகம் நடைபெற்றிருக்கிறது. காஞ்சிபுரத்திலே ஏகாம்பரேஸ்வரர் கோவிலிலே, காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலிலே, அதிலும் குறிப்பாக காமாட்சியம்மன் கோவிலிலே அந்த நேரடி ஒளிபரப்பை மக்களோடு மக்களாக இருந்து மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் பார்வையிடக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பந்தல்கள் பிரிக்கப்பட்டன, அந்த எல்இடி திரைகள் அகற்றப்பட்டன. இதெல்லாம் அத்துமீறலாகும். உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அரபு நாடுகள் எல்லாம் சீர்வரிசைகள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்காக அயோத்திக்கு. ஆப்கானிஸ்தான் முஸ்லிம் நாடு, தாலிபான்களின் நாடு, அந்த நாட்டிலே இருந்து அவர்கள் தீர்த்த பிரசாதம் அனுப்பி வைக்கிறார்கள். கனடா நாட்டிலே விடுமுறை கொடுத்திருக்கிறார்கள், மொரிசியஸ் நாட்டிலே விடுமுறை கொடுத்திருக்கிறார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை பேருமே, எல்லா நாடும், New Zealand, Australia, America, England, எல்லா இடங்களிலும் இருந்து வாழ்த்து செய்திகள். இந்த ராமர் கோவில் மீண்டெழுவது என்பது இந்த பிரபஞ்ச வரலாற்றிலே, உலக வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களிலே பொறிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு சம்பவம். அதை வந்து இருட்டடிப்பு செய்து விடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைப்பது கண்டிக்கத்தக்கது.
எங்களுக்கு இரண்ய அசுரன் நாங்க கதைகள்ல கேட்டிருக்கோம். பிரகலாதன் நாராயண நாமத்தை சொல்லுகிற பொழுது இரண்யன் இல்ல இல்ல நாராயண நாமத்தை சொல்லக்கூடாது, இரண்யன் நாமத்தை தான் நீ சொல்லணும், ராம நாமத்தை சொல்லக்கூடாது, இறைவன் பேரை நீ சொல்லக்கூடாது. அந்த இரண்யன் ஆட்சியில தான் இத்தகைய கொடுமை இருந்தது. அந்த இரண்யன் அழிந்து போனான். அதே மாதிரிதான் இந்த திராவிட ஆட்சி கோயில்கள்ல வழிபாடு நடத்துவதற்கு தடை, சிறப்பு பூஜைகளுக்கு தடை, அன்னதானத்திற்கு தடை. என்னங்க அநியாயமா இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவின் கொள்கைகளிலே இருந்து விலகி, கருணாநிதியின் கொள்கைகளிலே இருந்து விலகி, திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு முழுக்க முழுக்க திராவிடர் கழகம் கம்யூனிஸ்டுகளின் கைப்பாவையாக மாறி அவர்களுடைய மறைமுக செயல் திட்டத்தை இந்த அரசாங்கத்தின் மூலம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இது ஸ்டாலின் கவனத்துக்கு போச்சா என்னன்னு தெரியல. அறநிலையத்துறை என்பது கோயில்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது நிர்வாகம் செய்யக்கூடிய அமைப்பு. அங்கே நடக்கக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள், இதுல எல்லாம் அறநிலையத்துறை தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் வாய் வழியா ஓரலா அந்த உத்தரவை போட்டுட்டு நீதிமன்றத்துல மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். இன்னைக்கு காலையில உத்தரவு பிறப்பித்திருக்கிறது உயர் நீதிமன்றம். என்ன சொல்லியிருக்கிறாங்க? நேரடி ஒளிபரப்புக்கு தடை விதிக்க முடியாது, ஒளிபரப்பு செய்வதற்கு போலீஸ் அனுமதி தேவையில்லை, மிக கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க. ஆனா இத்தனைக்கு பிறகும் அர்ச்சகர்கள் மிரட்டப்பட்டார்கள். கும்பகோணத்திலே தென்னாட்டு அயோத்தி என்று சொல்லக்கூடிய ராமர் கோவில், அந்த கோவில் அங்கே இருந்து ராம ரதம், ராம பக்தர்களுக்காக ராம ரதம் அந்த யாத்திரையை தடை செய்தார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் குருமூர்த்தி அவர்களை வீட்டுக்காவலிலே வைத்தார்கள். கோயிலுக்கு வெளியே வரக்கூடாது. சரி, கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள போனா ராமநாமம் சொல்லக்கூடாது. என்னங்க அநியாயமா இருக்கு? என்ன ராவணனுடைய ஆட்சி நடக்குதா? இதை எல்லா இடங்களிலும் நாங்கள் சட்டப்பூர்வமாக துளியும் கூட நாங்கள் எந்த இடத்திலுமே இதற்கு வன்முறைக்கு இடம் கொடுக்காமல் எப்படியாவது இந்து இயக்க தொண்டர்களை கலவரம் செய்ய வைக்க வேண்டும் என்று போலீஸ் மூலமாக, அறநிலையத்துறை அதிகாரிகள் மூலமாக பக்தர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி இந்த ரெண்டு நாளா நடந்துச்சு. இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நரேந்திர மோடி அரசாங்கம் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே தமிழகத்துல விசேஷ கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டுல ராம நாமம் சொல்வதற்கு தடை, கோவிலிலே பூஜை செய்வதற்கு தடை, அன்னதானம் செய்வதற்கு தடை. இந்த அராஜகம் எல்லா இடத்துலயும் நேரடி ஒளிபரப்பு நடந்துட்டு இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இவ்வளவு தொந்தரவு பண்றீங்க?
நீங்க நிபந்தனைகள் விதிங்க, கொடி கட்டாதன்னு சொல்லுங்க, அல்லது ஊர்வலம் போகாதன்னு சொல்லுங்க. பூஜை செய்வதற்கு எதற்காக கோயில்ல பூஜை செய்வதற்காக தடை பண்ற? இப்படி செய்ய முடியுமா? நிச்சயமாக இந்த ஆட்சி அழிந்து போகும். ராமரை பகைத்துக் கொண்டவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. ராமர் படத்தை செருப்பால் அடித்த ஈவேரா தன்னுடைய இறுதி காலத்திலே கொடுமையான வியாதிக்கு ஆளானார். அதே போல ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சார் அப்படின்னு சொன்ன கருணாநிதி எம் ஜி ராமச்சந்திரன் ராமர் பெயரை கொண்ட ஒருவரால் தொடர்ந்து தோற்கடிக்கப்பட்டார். எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் கருணாநிதி சட்டசபையில் நுழைய முடியல. ராமரை பகைத்தவன் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது இந்த நாட்டிலே. எனவே நான் மனம் வெதும்பி போய் சொல்லுகிறேன். இன்னைக்கு காலையில பாருங்க, இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல நான் புறப்பட்டு வீரகணேஷ் கரசேவைக்கு சென்றவர்கள், ராமர் கோயில் கட்டுவதற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், அங்க வந்து நாங்க ஒரு ராமர் படம் அலங்காரம் பண்ணி அதை செய்தால் அதுக்கு உடனே தடை, கோணிமன் கோயில்ல தடை. என்னங்க அநியாயமா இருக்குது? இங்க பாருங்க, இங்க ஈஸ்வரன் கோயில்ல அங்கேயும் போய் அந்த நேரடி ஒளிபரப்பை அவர்கள் தடை செய்து இருக்கிறார்கள். காவல்துறை அத்துமீறுகிறார்கள். இந்த போலீஸை வச்சுக்கிட்டு நீங்க உங்க அதிகாரிகளை வச்சுக்கிட்டு ராம பக்தர்களை நீங்கள் துன்புறுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதே வேலையை தான் கம்யூனிஸ்ட்காரன் செஞ்சான். ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் கோயிலுக்கு போனாங்க, அவர்களை பூரா துன்புறுத்தி அனுப்புனான். இந்த ரெண்டு மாநிலத்திலையும், மேற்கு வங்கம், கேரளம், தமிழ்நாடு, இந்த மூன்று மாநிலத்திலையும் தான் இந்த அநியாயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் இது விஷயத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரடியாக களத்திலே அவர் பதில் சொன்ன உடனே சேகர் பாபு போய் சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க அப்படி எல்லாம் எந்த உத்தரவும் பிறப்பிக்கல, தடை கிடையாது, பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. உடனே எங்கெங்கெல்லாம் தடை விதிச்சிருக்காங்கன்னு ஆதாரபூர்வமா நாங்க போடுறோம். ஒரு மிகப்பெரிய அநீதி ராம பக்தர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. வருங்காலத்துல இது திமுகவினுடைய அழிவுக்கு அறிகுறி, திமுகவினுடைய அழிவுக்கு இது அறிகுறி. இனிமேலாவது அவர்கள் திருந்த வேண்டும். நம்முடைய இந்த தமிழகத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினம் என்கிற போர்வையிலே அரசாங்க பணத்தை எடுத்து அந்த காலத்துல யாரெல்லாம் பேருந்துகளை பொது சொத்துக்களை எரித்து நாசமாக்கினார்களோ, வன்முறையில் ஈடுபட்டார்களோ, போலீசுக்கு எதிராக கலவரம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மொழிப்போர் தியாகின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் மாதந்தோறும் ஓய்வூதியம், அவங்களுக்கு பேருந்து கட்டணத்திலே சலுகை, ரயில் கட்டணத்திலே சலுகை. எவன் அப்பன் வீட்டு சொத்து?
தமிழகத்திலே மும்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்திலே நவோதயா கல்விக்கூடம் கொண்டு வர வேண்டும். தமிழகத்திலே இந்தி படிக்க விரும்புகின்றவர்களுக்கு, அரபு உருது படிக்க விரும்பினா அதுக்கு நீ வந்தா எல்லா ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீல்ல. இந்தி படிக்க விரும்பினால் அதற்கான அந்த ஏற்பாட்டை அரசு பள்ளியில செய்யணும். அரசு பள்ளியில நான் இருமொழி கல்வின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? திமுக காரன் அவன் நடத்துற பள்ளிக்கூடத்துல போய் கட்டணம் கட்டி தான் இந்தி படிக்கணுமா? அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த நாளிலே தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் தபால் கார்டு எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போஸ்ட் கார்டு அனுப்பக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுக்க நடத்த இருக்கிறோம். தமிழகத்திலே தேசிய கல்விக் கொள்கைகளை அமல்படுத்த வேண்டும். இந்த சேலம் திமுக மாநாடு பிரியாணி மாநாடாக மாறிவிட்டது. ரொம்ப கேவலமாக திமுகவினுடைய அந்த இளைஞரணி தொண்டர்கள் நடந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் இன்பநிதியும் கூப்பிட்டு வந்துட்டான். ஒட்டுமொத்தமா அந்த குடும்பத்தினுடைய கொத்தடிமை கூட்டம் அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி எங்க அரசாங்க பேருந்து அல்லது தனியார் பேருந்துகளை எல்லாம் ஆர்டிஓ வச்சு ஒரு தொகுதிக்கு பத்து பேருந்து ஏற்பாடு பண்ணி செய்ய வேண்டியது ஆர்டிஓட வேலை. எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம்! ஆயிரம் ரூபாய் எத்தனை ஆடு வெட்டி இல்லைங்களா, எத்தனை கோழி, அதுலயும் பாருங்க தலைவனுக்கு தலைவன் குடும்பத்துக்கெல்லாம் தனி மெனு. என்னடா இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ரா நு காவாலையா பாட்டு போட்டு பொம்பளைகளை ஆட விட்டுட்டு இருக்கிறான். இதான் இளைஞரணிக்கு பயிற்சியா? யாரை வச்சு பயிற்சி கொடுக்குறான்னா மதிமாறன், திண்டுக்கல் லியோனி, எவெல்லாம் ஆபாச பேச்சாளரோ, எவெல்லாம் திராவிடத்துக்காரனோ. ஏன் திமுக திமுகவுடைய கொள்கையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தலைவர்கள் இல்லையா? ஏன் துரைமுருகன் பயிற்சி வகுப்பு நடத்தக்கூடாதா? ஏன் கே என் நேரு பயிற்சி வகுப்பு நடத்தக்கூடாதா? ஏன் திமுக நீண்ட காலமா தலைவர்களா இருக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்க தெரியாதா? எதுக்கு திக காரனையும் கம்யூனிஸ்ட் காரனையும் கொண்டு வந்து எதுக்குடா அங்கனை பண்ணிட்டு இருக்கிற? அப்போ உன் கட்சிய அவங்க கைப்பற்றிட்டாங்க, திக காரன் கைப்பற்றிட்டான். அதனாலதான் நீ இப்ப எல்லா கோயில்லையும் சாமி கும்பிடுறதுக்கு வர்றவனு மேல நீ ராமநாமம் சொல்லாத, நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத. இந்த ஆட்சி ரொம்ப சீக்கிரம் மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகிறது. சேலத்துல கோயம்புத்தூர்ல மாநாடு போட்டாரு, கலைஞர் ஆட்சி இழந்தார், அதுக்கப்புறம் வரவே முடியல. அதே மாதிரிதான் இந்த சேலம் மாநாடு திமுகவை ஆட்சியில இருந்து அகற்றுவதற்கு மக்கள் எல்லாம் நேரா பார்த்துட்டான். அவன் என்னதான் பணம் கொடுத்து என்னதான் பிரியாணி போட்டு கூட்டம் கூட்டினாலும் அங்க கூட்டம் இல்ல. எத்தனை நாளைக்கு தான் கொத்தடிமையா இருப்பாங்க அந்த மக்கள்? அந்த மாநாட்டுக்கு அரசு எந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மாநாட்டில் நிறைவேற்றி இருக்கக்கூடிய தீர்மானங்கள், கனிமொழி சொல்றாங்க, கோயில் கட்டி முடிக்கப்படாமையே நீங்க போய் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடத்தலாமா? ஏன் கோயில் கட்டி முடிச்சா மட்டும் நீங்க என்ன, உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
அதே மாதிரி உதயநிதி மசூதி இடிச்சு கோயில் கட்டுறாங்கன்னு பேசுறாரு. நீதிமன்ற உத்தரவுப்படி சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களின்படிதான் அங்கே கோவில் இன்றைக்கு மிக பிரம்மாண்டமான அளவிலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மக்கள் அங்கே சென்று தரிசனம் செய்யக்கூடிய வகையிலே அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வை தமிழக மக்கள் அமைதியாக ராம பக்தியோடு கண்டு களிக்க வேண்டிய அந்த நிகழ்வை இன்றைக்கு இந்த திமுக அரசு தடை செய்திருக்கிறது. இந்த பாவம், இந்த பக்தர்களுடைய சாபம் இந்த திமுக அரசை சும்மா விடாது. இந்த நேரத்தில் நான் எச்சரிக்கை செய்கின்றேன். இந்த தமிழ்நாடு பாருங்க, நாடு முழுக்க கோலாகலம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இது வந்து ஏதோ ஒரு ஒரு அடக்குமுறை, ஏதோச்சதிகாரம், பக்தர்கள் மீது துன்புறுத்தல் இதெல்லாம் இப்ப செஞ்சிருக்கிறாங்க. அதனால இது சம்பந்தமாக வருங்காலத்திலே நாங்கள் பாடம் போட்டுவோம். ரொம்ப நல்லது. எப்படி இருந்தாலும் இந்த திமுக அரசு இப்படி எல்லாம் அடக்குமுறை பக்தர்கள் மேல செலுத்தினா தான் அவன்லாம் பிஜேபி நோக்கி வருவான், அவன்லாம் அண்ணாமலையை நோக்கி வருவான். எங்களை வளர்த்து விடுறதுல மிக முக்கியமான பங்கு யாருக்கு இருக்குன்னா திமுகவினுடைய இந்த அடக்குமுறை, இந்த ஆட்சிக்கு தான் இந்த பங்கு முழுமையாக சேரும். வருங்காலத்துல பிஜேபியை வளர்த்தாம இந்த திமுக ஓயாதுன்னு நினைக்கிறேன். ஆகவே நாங்கள் இதையெல்லாம் எங்க அயோத்தியில யாராவது நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த கட்டடம் அகற்றப்படும், அங்கே ஒரு கோயில் கட்டி முடிக்கப்படும். எங்க வாழ்நாள் கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. அதனால இந்த திமுக ஆட்சியை வந்து தூக்கி வீசி எறிகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால இந்த நல்ல நாள்ல இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். நாங்கள் களத்திலே திமுகவை சந்திப்போம், தமிழகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
namtirupur இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.